அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா?
ஹாய் செலம்ஸ், பார்க்கலாமே வாங்க.
Sunday special.
ஆ மதியத்துக்கு சுட சுட சோறு.
ஓகே.
இது வந்து அரிசி பேர் காலா நமக்கு.
ம்
பாரம்பரிய இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச பாரம்பரிய அரிசி வகை காலா நமக்கு சூப்பராக இருக்கும்.
ம் ம் காலா நமக்கு கையா யாருக்கு?
காலா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற கொடுக்குறாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரசம், சூப்பராக ஒரு தக்காளி ரசம்.
ம் ம்
இன்னைக்கு மட்டன் குழம்பு நல்லா நல்லி எலும்புலாம் நிறைய போட்டு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே. ம் Super super.
கூடவே முட்டை ஃபேமிலி முட்டை.
ம்
அதுக்கப்புறம் மட்டன் வறுவல்,
சூப்பரு.
மட்டன் வறுவல் பண்ணிவிட்டு
ம்
ரத்த பொரியல்.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நிறைய இருந்துச்சு, கொஞ்சோண்டு போட்டு அப்படியே வீணாகக்கூடாதுன்னு சட்னி வச்சாச்சு.
ம்
துவையல் சூப்பராக இருக்கும் துவையல்.
சட்னி.
அது இதுக்கு தொட்டு சாப்பிட போகிறல, சட்னினா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்.
ம்
இதுதான் நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். வர்ஷா குட்டி வேறு லெவலில் சமைச்சிட்டாங்க, ப்ரௌனா மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லக்குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டில் செம்ம சூப்பர் லஞ்சு. வர்ஷா குட்டி செம்ம டேஸ்ட்டாக சமைச்சிருந்தது. வர்ஷா குட்டி சூப்பர் சமையல். அதுக்கப்புறம் நம்மளோட இருக்க சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். ஆனால் கொரியர் வந்து ஃபோர் டேஸ் லீவ், ஓகேங்களா? இப்போ அனுப்புனா கூட நம்ம ஃபோர் டேஸ் கழிச்சு தான் வியாழன் வெள்ளியிலலாம் கொரியர் போட முடியும். அதை இப்போவே நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் சொல்லியிருக்கேன் வாட்ஸ்அப்பில், உங்ககிட்டயும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா.
போகி வாழ்த்து சொல்லிடுங்க.
வாழ் வாழ்க வளத்துடன். போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இனிய முன்கூட்டிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? நிறைய பேர் சித்திரை ஒன்றுன்னு சொல்வீங்க, சொல்கிறவங்க சொல்லிக்கோங்க. ஆனால் நம்மளோட புத்தாண்டு வந்து தமிழ் புத்தாண்டு தை ஒன்று தான், சரிங்களா? அப்புறம் வேற என்ன பட்டு, அப்புறம் அம்மா பாருங்க புது புடவை கட்டிக்கிட்டு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறேன்.
தமிழ்.
நியர்பை குன்றத்தூர் தான்.
ம்
இங்கே இவ்வளோ நான்வெஜ், அங்கேயும் போனால் பிரியாணி தான்.
ம்
இதை லைட்டாக சாப்பிட்டு போகிறேன், அங்கே போய் ஒரு ஃபுல் கட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டிட்டு வாங்க. பாய். எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு. ஸோ எனக்கு ஒரு வாரம் லீவ் தான். அதுக்கப்புறம் ஜாலியாக வீட்டில் இருக்க போகிறேன். நிறைய வீடியோஸ் வரும் பாருங்கள். மினி வ்ளாக் போடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வரும்னு நம்புங்க, வரும். ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி.
அப்புறம் ஒரு ஒரு செல்லம் கேட்டிருந்தாங்க, அம்மா பூஜாக்கு வந்து சொந்தத்தில் மாப்பிள்ளை இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இல்லை, மாமா பையன் அத்தை பையன்லாம் இல்லை.
சொந்தத்தில் இல்லை, சரிங்களா? எங்களோட சொந்தங்களே நீங்கள் தான். எங்களுக்கு சொந்தக்காரங்க கம்மி தான். உண்மையாக நாங்கள் வந்து பேச்சுக்காக சொல்ல, நாங்கள் சொந்தமாக நினைக்கிறது யூடியூப் சொந்தங்கள், எங்களை சுற்றி இருக்கிறவங்க, எங்களோட நம்மளோட இயற்கை சந்தை வாடிக்கையாளர்கள். இவங்க இந்த இத்தனை வருஷமாக இவங்களோட நல்லா பழகி வச்சுருக்கோம். இங்கே இருக்கவங்க பூஜா கல்யாணம்னா நிறைய பேர் வருவாங்க, நீங்களும் சேர்ந்து அவங்களோட வருவீங்க இல்லையா? அப்போ பார்த்துக்கோங்க. வாழ்க வளத்துடன்.
டாடா, பாய்.
பாய்.